பண்ணுறாங்க அப்படிங்காங்க இப்படிங்காங்க எல்லாமே சொல்கிறாங்க.
என்ன
அப்படி
குட்டெல்லாம் நல்லா இருக்கும்.
குட்டையா?
முடியுமுங்க.
முடிமை குட்டை இருக்கு. அதுக்கு ஏத்த வளர்த்த இடத்த மாடு இல்லையா?
இங்கே எழுத்த மட்டும் இல்லை. அண்ணே என்னண்ணே விற்பனை எப்படிண்ணே இருக்கு இன்னைக்கு?
வணக்கம்ண்ணே. விற்பனை அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை தம்பி.
சரிங்கண்ணே.
சம்சாரி ஒன்றும் வரல, மழைன்னு பூரா குட்டிக்கா வாங்கினதை விட ஆயிரம் ஐநூறு கம்மியாக தான் கேட்காங்க.
ஆ ஆயிரம் இன்னும் கம்மியாக தான் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்,
சரிங்க சரிங்கண்ணே. இது எல்லாம் எப்படி கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
மூணு நல்ல பொட்டை குட்டி.
எல்லாம் பொட்டை குட்டி தான். விலை என்ன சொல்கிறீங்க ஒவ்வொன்றும்?
நான் விலை ஒம்பது ரூபா சொல்கிறோம்,
சரிங்க. என்ன கேள்வியில் கேட்காங்கண்ணே?
ஏழு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்காங்க. அப்படின்னா கொடுக்க வாய்ப்பு இல்லை, கொடுக்க கம்மி தானேண்ணே?
கொடுக்க வாய்ப்பு இல்லை, கம்மி, ரொம்ப கம்மி.
சரிங்க சரிங்கண்ணே. அதாவது இதெல்லாம் பருவத்துக்கு வரணும்னா என்ன எவ்வளோ நாளில் பருவத்துக்குன்னு வரும் இந்த குட்டிகள்லாம்?
இன்னும் ஒரு ஆறு மாதத்துல அது நல்ல பருவத்துக்கு வந்துடும்.
ஆறு மாசத்துல நல்ல பருவத்துக்கு உறுதியாக வந்துடும். சரிங்க சரிங்கண்ணே. இது தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போட வேண்டியிருக்குமாண்ணே உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போனதில்?
ஆமாம், ஈர நேரத்தில் கொஞ்சம் தடுப்பூசி போடணும்.
போடணும், இல்லைன்னா தேவையில்லை.
ஏன் இல்லை,
சரிங்க சரிங்க. ஆனால் இல்லை மேய்ச்சல் குட்டி தான்.
எல்லாம் மேய்ச்சல்.
சரிங்க சரிங்க. நன்றிங்க. சூப்பர்ண்ணே. குட்டிகள்லாம் வாங்கி அப்படியே கொஞ்சம் ஏற்றி வச்சுருக்காங்க. அண்ணன் ஒரு ரெண்டு குட்டி வச்சு கட்டிட்டு இருக்காப்புல. அண்ணா எப்படிண்ணே என்ன விலைண்ணே போயிட்டுருக்கு? என்ன விலைண்ணே வாங்கியிருக்கீங்க?
வாங்கணும் ஒம்பது ஐநூறு,
ஒரு குட்டியா இல்லை ரெண்டும் சேர்த்துங்களாண்ணே?
ரெண்டும் சேர்த்து ஒம்பது ஐநூறு.
சரிங்க.
ஆமாண்ணா.
ஆ சரிங்கண்ணே. அதாவது ரெண்டும் இப்போ பொட்டை குட்டி தான்.
ஆமாம், ரெண்டு இப்போ விட்டு குட்டியா.
சரிங்க. பொட்டை குட்டி இந்த ரேட் வந்தது.
ஆமாண்ணா, அது வந்து வந்து
சரிங்கண்ணே. இது ஆனால் சின்ன குட்டியால இருக்கு. ஒன்று ரொம்ப சின்ன குட்டியால இருக்கு.
ஆமாண்ணா. என்ன இது ஒரு அஞ்சு மாதம் இருக்கும், அது மூணு மாதம் இருக்கும்.
சரிங்க. ஆ மூணு மாதம் குட்டி அப்படின்னா விலை கூட இல்லையா? அது இல்லையா?
எனக்கு குட்டி வாங்கலாம்.
வாங்கலாமா?
ஜோடி ஒம்பது ஐநூறுண்ணே.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஜோடி ஒம்பது ஐநூறு.
ஜோடி ஒன்பதாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
அதான் வாங்க. ஆமாம்,
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இது வந்து இந்த அஞ்சு மாதம் குட்டி இன்னும் பருவத்துக்கு வரணும்னா எத்தனை நாள் ஆகும்ண்ணே?
ஒரு மூணு மாதம் ஆகும்ண்ணே.
மூணு மாதம். மூணு மாசத்துல ஆகிரும்.
மூணு மாதம்.
இது வந்து மூணு மாதம் குட்டி தான் சொல்றீங்க.
இது மூணு மாதம் குட்டி தான்.
ஆனால் செம்போர் கலரு, இந்த கலருக்காக கொஞ்சம் மதிப்பு கூடயா இல்லையா?
ஆமாம், அதான் ஒரு ஐநூறு கூட.
ஐநூறுரூவா கூட. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்ண்ணே. இன்னைக்கு நிலவரம் எப்படிண்ணே போயிட்டு இருக்கு?
சரி, இப்போ பண்ணலாம் போயிட்டு இருக்கு.
பரவாயில்லாம போயிட்டு இருக்கு. சரிங்கண்ணே. ம். இதில் வந்து நிறைய கொண்டு வந்துருக்காங்க. வரத்தவங்க வந்து நிறைய இருக்கு. இதெல்லாம் மூணுமே குறாலுன்னு சொன்னாங்க. அதுவும் கிடா. இது பெண்ணாடு. இது செம்பரி.
நண்பர்களே, ஆறு பல்லு குறாலு.
ஆறு பல்லு குறாலடி சொல்லு.
இதை இது எப்படிண்ணே என்ன ரேட்னா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், ஆறு பல்லு. இது ஆறு பல்லு குறாலு.
சரிங்க சரிங்க.
இருபத்தொம்பது ரூபா சொல்லுவேன், இருபத்தி ஏழு ரூபாய் கேட்காங்க.
இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கேள்வியில் இருக்கு.
ஆமாம், ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
மடுக்கட்டை பாருங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடு.
பல்லு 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 ஆறு பல்லு இப்போ தான் போட்டிருக்கு.
பல்லு ஆறு பல்லு இப்போ போடுது. ஆமாம்,
இது மறு சென எதுவும் இதுக்கு வாய்ப்புண்டா?
கிடா கட்டி ஒரு மாதம் ஆச்சு ஆச்சு.
கிடா விரட்டி ஒரு மாதம் ஆகுது. இந்த ஆடு தேவைன்னா உங்கள் கான்டாக்ட் நம்பரும் கொடுக்க வாய்ப்புண்டா?
ஆ இருக்கு.
சொல்லுங்க.
தொண்ணூத்தெட்டு நானூற்றி முப்பத்தாறு நாற்பத்தெட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ.
சூப்பர். ம்.
இதுதான் நீ தான் கிடைக்கும்.
நல்ல கலர் ஆடு.
இது இவ்வளோ கட்டுறாங்க சொல்லு.
அதாவது ஒரு சில வியாபாரிகள் வந்து விருப்பப்பட்டு நம்மகிட்ட சொல்கிறாங்க.
அதுக்கு முதலாளி
ஒரு சிலரோட விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் அது வாங்கியிருக்கா விற்பனை பண்ணியிருக்கா?
விற்கத்தான் ஐயா. அந்த அவர் கொடுப்பார் பேட்டி.
விற்கத்தான். ஜோடி என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அவர் அவர் பத்து ரூபா சொல்றாரு தம்பி.
சரிங்க. என்ன விலைன்னா கொடுப்பாங்க?
ஏழு ரூபானா கொடுத்துரு.
ஏழு ரூபா கொடுக்கலாம்.
பால் எதுவும் கொடுக்கணுமாண்ணே அதுக்கு?
வேண்டாம் வேண்டாம்.
பால் தேவையில்லை, பால் தேவையில்லை. எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
வெள்ளாயிரம்.
வெள்ளாரம். ஏ ஒரு ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், ரெண்டு
ஆனால் ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? மேற்கொண்டு எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா?
ரெண்டு ரெண்டு ரெண்டு. அந்த ஏன் நான் விற்றுக்கிறேன் தாம்மா.
ரெண்டு தான், ரெண்டு தான். சரியா.
ஏய் சங்கண்ணா.
ஒரு அண்ணன் வந்து மூங்கில் தட்டி கேட்பாப்புல. மூங்கில் தட்டி இந்த பச்சை தட்டி வந்து வாங்க வேண்டாம். மூங்கில் தட்டியில காஞ்ச தட்டி இருக்குது, அது வாங்கினோம்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது குட்டிகளுக்கும் சரி. குட் மார்னிங் தலை, குட் மார்னிங், வணக்கம், காலை வணக்கம். சென்னை தமிழர் நிலம் மாணவன் சந்தைக்கு வரலாமா? ஆனால் கண்டிப்பாக வாங்க. காலை வணக்கம் சென்னை. ஜீவா ஹாய். செல்வம் காலை வணக்கம் சென்னை. கனகராஜ். அதாவது சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா குட்டியோட வரத்து வந்து கொஞ்சம் இன்றைக்கி குறைவு. ஆனால் வந்து ஆடுகள் வந்து மக்கள் ஒரு சில ஆடுகளை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் குட்டிகளும் ஆடுகளும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறையா வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே, அதாவது கொஞ்சம் வாங்கணும், ஒரு தரமான இது வாங்கணும் அப்படின்னு நினச்சி வர்றவங்களுக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் எதிர்பார்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து வரத்து மறுபடியும் மழை வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா மழை வந்து வந்துக்கிட்டே இருக்குது. மழை. இனிய காலை வணக்கம் அண் அண்ணா அப்படின்னு சொல்லி. ஏன்னா குட்டிகள் வந்து நிறையவே வந்திருக்கு, ஆடுகளும் வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு செம்புரி. வாங்கண்ணா வாங்க. மழை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேஞ்சிருக்கு.
ஆமா, நானே என்ன என்ன அப்படி.
ஆடு வாங்கியிருக்கீங்களாண்ணே?
ஆமாண்ணே, பார்த்துட்டு இருக்கேன்.
சரிண்ணே.
நல்ல ஆட்டுக்கு நல்ல ஒரு கிடாயை பார்த்துருக்கேனே.
பெரிய கிடாயா?
நல்ல பெரிய கிடாயை பார்த்துருக்கோம்.
எப்படி பல் போட்டதா பல் போடாத மாதிரி பார்க்கிங்களா?
ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லு போடுற மாதிரி.
சரிங்கண்ணே. அது ரெண்டு பல் நாலு பல் தான் ஆட்டுக்கு போடணுமா, இல்லை அதோட கூடின பல் போட்டால் நல்லா இருக்குமா?
அது நம்ம சேர்த்து எவ்வளோ பெருசுனாலும் போடலாம்.
சரிங்க. இல்லை ஒரு சிலர் வந்து ஆறு பல் போட்டால் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்காங்களே.
இது சரி, ஆறு பல்லு போட்டால் நல்லா இருக்கும். அது ஆடு நிறைய கிடந்தா போடலாம். நமக்கு ஒரு ரெண்டு மூணு ஆடு தான் கிடக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கலாம்.
சரிண்ணே சரிண்ணே. அதுக்கு சின்னதே போதும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
சந்தைக்குள்ள நிற்க இந்த வாரம்.
இன்னைக்கு நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில குட்டிகளும் ஆடுகளும் வந்து நிறைய வந்திருக்கு. ஆனால் வந்து விற்பனை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு நூற்றில் ஒரு பெர்சன்டேஜ் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
சந்தையில் வந்து நிறையாவே ஆடுகள் வந்து இறங்கும். ஆனால் இன்றைக்கி என்னமோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு. எந்த ஊர்? தூத்துக்குடி மாவட்டம் புதியமுத்தூர் சந்தை இது. இதில் மூணுமே வந்து சென சைஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு நெட்டு ஒரு உயரமாக இருக்குது. ஏன்னா வந்து இன்னைக்கு சந்தைக்கு வர்றவங்களுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை, சந்தையில் நல்ல மழை பெஞ்சிருக்கு. அதாவது வந்து குட்டிகளோட வரத்து, ஆடுகளோட வரத்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் இது நீங்கள் வாங்கியிருக்கிறதா? இது வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், வாங்கி
ஒவ்வொன்றும் என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே?
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பதிமூணு. ஒவ்வொரு ஒரு குறால் ஒன்று பதிமூணாயிரம்.
ஆ
எல்லாம் செனை உண்டுன்னு பார்த்தீங்களா?
ஆ ரெண்டு சனா, அது ஒன்று சனா.
அது ஒன்று மட்டும் செனை இல்லை. சரிங்க. இது சந்தைக்கு நீங்கள் எப்போ வந்தீங்க? எத்தனை மணிக்கு வந்து வாங்க வந்தீங்க? எப்படி அமைஞ்சுது?
ஆறு மணிக்கு வந்தோம்.
ஆறு மணிக்கே வந்துட்டீங்க. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
சாத்தூர்.
சாத்தூர் பக்கத்துலேருந்து வந்துருக்கிறீங்க. சூப்பர். எத்தனை வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க குட்டிகள்?
அதான் ரெண்டு குட்டி தான் வாங்கினோம்.
ரெண்டு தான் வாங்கணும்னு நினச்சிங்க, கூட எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிட்டீங்க. சரிங்க, சூப்பர்ண்ணே. நல்லா கலராக பார்த்து வாங்கியிருக்கீங்க. அண்ணா வாங்க, அண்ணா வாங்கண்ணே. அதானே சூப்பராக இருக்குது. இப்படி தான் போஸ்ட் கொடுக்கு ஆடு நல்லா. அப்படியாண்ணே? சரிண்ணே சரிண்ணே. நல்ல கலரு, நல்ல குட்டி, எட்டயபுரம் பொட்டு குட்டி.
ஆமா, வியாபாரத்தை பாக்குறேன்.
ஆடுகள் வந்து எல்லாம் மொத்த மொத்தமாக வந்து இறங்குது.
பத்திரமா இருக்கு.
குட்டிகளோட ஆகட்டும், ஆடுகளோட ஆகட்டும். பாருங்க,
காலில் வரோம்.
மழை வர்ற மாதிரி சொல்கிறீங்க. சனிக்கிழமை இருக்கா? சனிக்கிழமை சந்தை எப்படின்னு தெரில. ஆனால் இன்னைக்கு வந்து மழை. நீங்கள் வானத்தை பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு. கொஞ்சம் சந்தைக்கு வர்றவங்க பார்த்து கவனமாக தான் வரணும். ஏன்னா வந்து இலக்குடா நல்ல ஒரு சைஸு, கலரு, ஒரு அழகு இருக்குது அந்த கிடாயெல்லாம். பாருங்க, வேப்பில தான் சாப்பிட்டுட்டு இருக்கு.
நல்லா கொடியாட்டு குட்டிண்ணே.
அதான் என்ன என்ன ரேட்னா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிக்கிறேங்கண்ணே.
அது ரெண்டு ஜோடி.
ஆ, ஜோடி முப்பத்தி ரெண்டு ரூபா.
சரிங்க. என்ன விலைக்கு கேள்வியில் கேட்குறாங்க?
இருபத்தஞ்சி கேட்காங்க.
இருபத்தி ஐயாயிரத்தை கேட்குறாங்க.
ஆமாம், கொடுக்கல,
இருபத்தையாயிரம்னா ரொம்ப கம்மியால கேட்காங்க.
ரொம்ப கம்மியாக கேட்காங்க, கொடுக்க வாய்ப்பு இல்லை.
கொடுக்க வாய்ப்பு இல்லை அப்போனா. சரிங்க. அது எப்படி ரெண்டும் என்ன மதிப்பு வரும்? அதாவது எத்தனை மாத குட்டியாக இருக்கும்?
அது ஒரு நான் ஆறு மாதம் குட்டி வரும்.
சரிங்க சரிங்கண்ணா. சூப்பர்.
பல்லு போடல இன்னும்.
பல்லே போடலை. நல்ல கலரு, நல்ல சூப்பரு, நல்ல அழகாகவும் இருக்குது. சந்திரசேகர், மழை வருது. சனிக்கிழமை சந்தை எப்படி இருக்கும்? மொத்தத்தில் ஆடு வந்து ஒரு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது ஆடு பக்கமாக தான் வந்திருக்கு. சந்தையில் மக்களோட வரத்து வந்து இதுதான் பாருங்க. அது கம்மியாக தான் கூடுது. ஆ, கொஞ்சம் கம்மியாக கூடுது. கரும்போரு, வயாடு, நல்ல கலதான சந்தையில் எட்டயபுரம் சந்தை இருக்குமோ ப்ரோ?
இந்த ஈரத்தில்
சனிக்கிழமை. அண்ணா
ஊருக்கு வரலாமா பிறகு?
ரெண்டு சூப்பராக கடாய் வச்சிக்கல,
சூப்பராக தான் இருக்குங்க, கேட்க முடியாத.
கேட்க மாட்டேங்காங்க. என்ன வேலை சொல்லிட்டு இருக்கிறிய?
முப்பத்தாறாயிரம் ரூபா தான் சொல்லுவேன் ஜோடி.
ஜோடி இந்த கலருக்கு மதிப்பா?
ஆமாம் ஆமாம், கலரு தான்.
காய் அடிச்சா காய் அடிக்காது தானே?
ஆ உடனே அனுப்பிவிடு, நீ ஸ்டேட்டஸ் வைக்கணும்.
காய் காய் அடிச்சாச்சு.
காய் அடிச்சாச்சு. ஆமாம்,
என்ன மதிப்பு ஒரு இட மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா?
எடை எடைக்கு சம்சாரி கேட்காங்கண்ணே.
சரிங்க. வளர்ப்புக்கு
ஆமாம், இருபத்தெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
இருபத்தெட்டுக்கு வளர்ப்பு கேட்காங்க. அண்ணன் உண்மையை சொல்கிற ஆளு. வளர்ப்புக்கு இருபத்தெட்டாயிரத்துக்கு கேட்காங்க.
கேட்காங்க.
என்ன வேலை நீங்கள் ஃபைனலாக கொடுக்கலான்னு?
நான் முப்பத்தஞ்சு சொன்னேன், ஆயிரம் ரூபா மேலே வந்தால் கொடுக்குறாங்க.
சரிங்க.
இருபது.
ஒரு இருபத்தெட்டுக்கு மேலே கொஞ்சம் வந்தாலும் கொடுத்த வேண்டியதான்னு பார்த்துட்டீங்க.
ஆமாம், இல்லை இல்லை, கம்மியாக இருக்கு.
ஏன்னா இன்னைக்கு விற்பனை வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சரிங்க சரிங்க சரிங்கண்ணே. அதாவது ரெண்டு பல் போட்டதா பல் போடாததா?
போடல போடல போடல.
பல்லே போடலை. சரிங்கண்ணா. சூப்பர், நல்ல அழகு. சந்தையில் வந்ததுல இன்னைக்கு தான் டாப்பான கடாயின்னு நினைக்கிறேன். சரிண்ணே. ஆனால் கண்டிப்பாக வந்துடுவோம்.
அருவியில் எப்படி அண்ணே?
அண்ணனை பார்க்க கண்டிப்பாக வந்துடுவோம்.
நல்ல வியாபாரமாக இது.
சரிண்ணே சரிண்ணே. நல்ல கரும்பு சந்தையில். ஏன்னா நீங்கள் பாருங்கள், மற்ற எல்லா இடமே வந்து இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. நான் வரணும்னு கேட்குறேன். ஆனால் அதாவது இந்த வாரம் ஒரு ஒரு ரெண்டு வீக் பார்த்துக்கோங்க சந்திரசேகர் அவர்களே. அதாவது ஏன்னா கொஞ்சம் மழை வந்துக்கிட்டே இருக்குது, அதனால கொஞ்சம் வர்றது பார்த்துட்டு வாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து விற்பனை வாய்ப்புமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மக்கள் வரத்துமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வாங்குறவங்களுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு ஸ்லோவாக வாங்க. சந்தையில் வந்து நிறைய குட்டிகள் ஆடுகள் வந்து வரும். இப்போ புதியம்புத்தூர் சந்தையில் இன்றைக்கெலாம் வந்து நிறைய வரவே இல்லை. காலை வணக்கம் ப்ரோ. பாண்டிச்சேரி கரும்பூர் நிறையா வந்து குட்டிகள் வரும். ஆனால் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வரத்துங்கிறது ஹண்ட்ரடில் ஒரு பர்சன்டேஜ் அப்படி தான் வந்திருக்கு. குட்டியெல்லாம் ஏற்றிட்டாங்க, ஏன்னா மழை வருது அப்படின்னு சொல்லி
செம்பருக்கடா காலுக்குள்ள
கொண்டு வர்றது எல்லாமே வந்து ஃபுல்லாகவே ஏற்றிடுறாங்க. ஒரு தாயாடு ரெண்டு குட்டியோடு இருக்குது பாருங்க. ஆடு நல்ல ஹைட்டு. ஆனால் ரெண்டு இது என்ன விலைலாம் சொல்கிறீங்க? ஆடு நல்ல ஹைட்டாக இருக்கு.
அண்ணா இருபது ரூபா சொன்னோம்ண்ணே.
சரிங்க.
பன்னெண்டு ரூபாய் தான் கேட்காங்க.
குட்டி இப்போ ஆடு பல்லுன்னு பல் நல்லா இருக்குது.
பல் நல்லா இருக்குண்ணே, பல் சேர்ந்த ஆடு தான்.
ஆனால் பல் சேர்ந்தது தான்.
ஆமாம்,
சரிங்க. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ஒரு கடா மாதிரி ஒரு பொம்மாரி.
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி. ஃபைனல் விலை என்ன வேணாலும் கொடுக்கலாம்.
ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து வச்சா கொடுத்துருவேண்ணே. பதினாறு ரூபா கொடுத்துட வேண்டியண்ணே.
பதினாறுனா கூட கொடுத்தலாம்.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. சூப்பர். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னா போகுது?
சந்தை நிலவரம் மழை இருக்கிறனால சுமாராக தான் இருக்குண்ணே.
கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது மழைங்கிற காரணத்தினால.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
என்னண்ணே இல்லைன்னா நல்லா உடனே இந்த ஆடு விற்பனையாக இருக்கும். நல்லா வளர்த்தி இருக்குது, வளர்த்தி நெட்டு ஒரு உயரம் இருக்குது.
ஆமாம், நல்லா வளர்த்திருக்கு. போன வாரம் இந்த ஆடு இருபதாயிரம் தான்.
இருபதாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கும்.
ஆமாம், இன்னைக்கு விலை இல்லை.
இன்றைக்கி விலை இல்லை. சரிங்க சரிங்கண்ணே. அதாவது போன வாரம் கொண்டு வந்திருந்தா இது நல்ல மதிப்பில் போயிருக்கும். இன்றைக்கி விலை இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறாப்புல மழைங்கிறதுனால.
மழை இல்லைனால வியாபாரம் ஆள் வரல.
என்னண்ணே?
ஆமாம், சம்சாரி ஆள் வரல.
சரிங்க சரிங்க.
ஆமாம், அதனால் விலை சௌகரியமாக இருக்குது.
நீங்கள் இது எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்ததுண்ணே?
நமக்கு பசங்க பொம்மையாரம்ண்ணே.
சரிங்க சரிங்கண்ணே. சூப்பர். வேலைக்கு ஆள் வரல. இல்லைன்னா வந்து ஆடு வந்து நல்ல விலைக்கு விற்பனையாகும். மடுவுமே நல்ல சைஸான மடுவாக தான் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. ஆறு மாத குட்டி ரேட்டு கேட்டு சொல்லுங்க முருகன். இன்னைக்கெல்லாம் ஆறு மாத குட்டிங்கிறது வந்து வரவே இல்லைங்க, உண்மைதான்.
நமக்கு செலவு கொடுக்கன்னு தெரியாது.
பாருங்க. ஹாய் அண்ணா குரு இதெல்லாம் கொண்டு வந்து ஏற்றிட்டு இருக்காங்க.
பாருங்க, இது ஆயிடுச்சு.